Okay, welcome back to our channel. So வந்து இன்னைக்கு வந்து நம்ம ரியல் சப்ஸ்கிரைபர் ரியல் லைஃப் இன்சிடென்ட்ல நம்ம ஒரு ஸ்டோரி ஒன்று பார்க்க போகிறோம். என்ன ஸ்டோரினா நீங்கள் தமிழில் பார்த்துருப்பீங்க. ராகுல் ஒருத்தருக்கு வந்து அவங்க லைஃப்பில் நடந்த ஒரு இன்சிடென்ட் வந்து அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. ஒரு அமானுஷ்ய விஷயம் நடந்திருக்கு ப்ரோ அப்படின்னு ஷேர் பண்ணியிருக்காரு. அது கண்டிப்பாக உங்களுக்கு சுவாரஸ்யமாக த்ரில்லாகவும் இருக்கும் நான் நம்புகிறோம். ஸோ அதனால் நீங்கள் இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். இதே மாதிரி உங்கள் லைஃப்பில் எதாவது நடந்துருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம வீடியோ நம்ம மறக்காமல் நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடி கீழே கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில். அதில் போய் நீங்கள் வாய்ஸ் நோட்டாக ஷேர் பண்ணலாம், இல்லை மெயில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் நீங்கள் டைப் பண்ணி ஷேர் பண்ணலாம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம ஷோக்குள்ளே போகலாம். ராகுல் வந்து சேலம் மாவட்டத்தை வந்து சேர்ந்தவர். சேலம் மாவட்டத்தில் வந்து அங்கே சேர்ந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து ஐடியில் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காரு. வேலை செஞ்ச உடனே உங்களுக்கு எல்லாருமே தெரியும், நம்ம கொரோனா டைம் பேண்டமிக் சுச்சுவேஷன். அந்த ஒரு சுச்சுவேஷன் காரணமாக அவருக்கு வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஐடியில் கொடுத்து திரும்பி இருக்க சேலமே திரும்பி வந்துடுறாரு. ஒர்க் ஃப்ரம் ஹோம் தானே, அங்கே பார்த்தீங்கன்னா கொரோனா கொஞ்சம் அதிகரிச்சுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சென்னையிலேருந்து மறுபடியும் அவர் சொந்த ஊர் சேலத்துக்கே வந்துட்டாரு. ஸோ சேலத்துக்கு வந்ததுக்கப்புறம் தான் அவருக்கு அந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு. அந்த இன்சிடென்ட் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு எப்போ அவங்க வீடு பக்கத்தில் ஒரு பேக்கரி இருக்குமா, அந்த பேக்கரியில் வந்து ஃபுல்லாக பசங்க இருப்பாங்களாமா. ஃபுல்லாக நம்ம பசங்க கூட சேர்ந்து நம்ம எப்படி நம்ம எல்லாருமே நம்ம பண்ணுறோம்ல கைஸ், அது மாதிரி இவர் பசங்க கூட சேர்ந்து நல்லா அரட்டை அடிச்சு இந்த மாதிரி தான் அவரும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பா வேலை பார்த்துட்டே இருந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது இவங்க பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருநங்கை இருந்திருக்காங்க. அந்த உங்க வீட்டு பக்கத்தில் அந்த திருநங்கை வந்துட்டு ராகுலை பார்த்தோன்னே நல்லா பேசுறது பழகுறது எல்லாமே அப்படி இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த திருநங்கை ராகுலை பிடிச்சி போயிருது போல. அதனால ராகுல் ராகுல் வந்து நல்லா பே பேச்சு கொடுத்துருக்கும் போது அவர் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட இருந்து நம்பர் வாங்குறாங்க. அவங்க நம்பர் வாங்கி இதேமாதிரி ஃப்ரெண்ட்லியாக பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த திருநங்கை இந்த மாதிரி ஒரு நைட் ஒரு பத்து மணிக்கு மெசேஜ் பண்ணுறாங்க ராகுல் அவருக்கு. என்னென்னு பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி லவ் லவ் ப்ரப்போசல் மாதிரி பண்ணியிருக்காங்க. அப்போ இதை பிடிக்காத ராகுல் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இது நம்ம சரிப்பட்டு வராது அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவர் வந்து அவங்க நம்பரை வந்து வாட்ஸ்அப்லேயும் கால்லையும் பிளாக் பண்ணிடுறாரு. பிளாக் பண்ணிட்டு அவங்க வந்து இவங்க தொடர்பு மூலம் கொள்ளாமல் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அவங்க இருக்க குடியிருந்த குடியிருக்காங்க பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில், அந்த வீட்டில இருந்து ஒரு நாலு தெரு தள்ளி ஒரு வீடு ஒன்று வருது. அது என்னதுன்னா அந்த ஒரு வீடு வந்து காலியாக இருக்குன்னு. அப்போ வந்து அவங்க அப்பா வந்து ராகுல்கிட்ட சொல்றாரு, இந்த மாதிரிப்பா ஒரு வீடு காலியா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. சரி ஓகே, ராகுல் என்ன பண்றாருன்னா, ஓகே நமக்கு இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது, அப்ப நம்ம அந்த மாதிரி போகலாம் அப்படின்ட்டு இவர் என்ன பண்றாருன்னா அந்த ஒரு வீட்டை காலி பண்ணிட்டு வேற நாலு தெரு தள்ளி ஒரு தெருவுக்கு குடி போறாங்க. அந்த குடி பேருந்து போகும்போது அப்போ வந்து அந்த திருநங்கை இருந்துட்டு அவங்க பேக்கரியை பார்க்கும்போது ஏன் இந்த ராகுல் வரல அப்படின்னு இன்னொன்று வைஸ் நீங்கள் நினைக்கலாம் ஏன் அது உடனே அவர் வந்து ஒத்துக்கிட்டாரு, அங்கே தானே ப்ரோ அவருக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கலாம். அது ஒன்று பார்த்தீங்கன்னா அது நான் கேட்டேன். அதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, ஆமாம் ப்ரோ, இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு பிள்ளைய வந்து லவ் பண்ணிட்டு இருக்காராமா. அந்த லவ் பண்ணுறவங்க காதலியை வந்து அதே நா நாலு தெரு தள்ளி அவங்க குடிபெயர்ந்து போகிற வீட்டு பக்கத்துலேயே ஒரு நாலு வீடு தள்ளி அவங்க காதலி வீடா, அதனால எங்களுக்கு வசதியாக இருந்துச்சுனால அங்கே போனோம் ப்ரோ அப்படின்னு அவர் சொன்னார். சரி ஓகே, இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம். அந்த மாதிரி இருக்கும்போது அப்போ வந்து அந்த திருநங்கை இருந்துட்டு அந்த பக்கத்தில் அந்த பசங்க வந்துட்டு கேட்கும்போது ராகுல் எங்கே போயிட்டான், ஏன் ஆளை காணோம் அப்படின்னு கேட்கும்போது இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, ஓகே நம்ம வந்து எப்படி நம்ம போனால் கூட கேட்பாங்க அவருக்கு தெரியும் தெரியும் போல, அதனால இவங்க இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த மாதிரி ஆஹ் நான் கேட்டாங்கன்னா நான் எங்க இருக்கேன்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. நான் எங்க இருக்கேன்னு சொல்லாதீங்க, நான் எந்த நியூஸ் எங்க வீடு அதை கொண்டு எதுவும் சொல்லாதீங்கன்னு சொல்லி அவங்க கூட பழங்க எல்லா பசங்கள்ட்டையும் சொல்லியிருக்காரு கைஸ். அவங்க பசங்கள்ட்ட சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி இந்த திருநங்கை கேட்டதுக்கப்புறம் தெரில அப்படின்னு சொல்லி எங்களுக்கும் கான்டாக்ட் இல்லை, நம்பர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்களும் என்ன பண்ணாங்க, சரின்னு சொல்லி விட்டாங்க. அப்புறம் ராகுல் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி அவங்க காதலி கூட வெளியே போகிறது பண்ணுறது அப்படின்னு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஆஹ் எதர்ச்சியா ஒரு பிறந்த ஒரு அழைப்பு ஒன்று வருது. ஆஹ் அந்த அழைப்பை வந்து யாரு அவங்க சொல்றாங்கன்னா, அவர் முதல் குடியிருந்தார் பார்த்தீங்களா அந்த ஒரு வீட்டில், அந்த குடிவீடு பக்கத்துல ஒரு பக்கத்து வீட்டுக்கார பையன் வந்து இந்த மாதிரி இந்த மாதிரிங்க எங்களுக்கு வந்து பிறந்த நாள் நம்ம பிள்ளைக்கு அப்படின்னு சொல்லி நம்ம அப்படின்னு சொல்லி ஒரு அழைப்பு வருது. இவரு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க உங்க காதலியும் கூப்பிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகுல் பார்த்தீங்கன்னா ராகுலும் அவங்க காதலி ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க பழைய ஏரியா போயிருக்காங்க. அந்த பழைய ஏரியா அவங்க போயிருக்கும் போது ஆஹ் பழைய ஏரியா போயிருக்கும் போது அப்போ அந்த இதில் அவங்க அட்டன் பண்ணிட்டு வந்திருக்காங்க. பிறந்தநாள் ஃபங்க்ஷன் எல்லாமே ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சு திரும்பி அட்டன் பண்ணிட்டு வரும்போது இதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் கைஸ். அது என்னதுன்னா, இதுக்கு இப்போ நீங்கள் பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா பேக்கரியில் வந்து அங்கே மதிய இது மாதிரி பசங்கள்கிட்ட கேட்டாங்கன்னு, அப்போ வந்து எதாச்சியாக ஒரு நாள் அவங்க ப பசங்க ஒருத்தன் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ராகுல்கிட்ட சொல்லியிருக்காரு. என்னதுன்னா, இந்த மாதிரிப்பா அவங்க திருநங்கை ஒருத்தவங்க இருந்தாங்களே, ஓ ஃப்ரெண்டு ஒரு தோழி அப்படின்னு, அவங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இறந்துட்டாங்க அப்படின்னு. அவர் கொரோனா அவங்க அவங்களுக்கு வந்து கொரோனா சுச்சுவேஷனால கொரோனா வந்து அவங்க தாங்க முடியாமல் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பழைய இதில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவர் சொல்லியிருக்காரு. அதனால அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து இந்த பிறந்த நாளுக்கு வந்து பர்த்டே ஃபங்க்ஷன் எல்லாமே அட்டன் பண்ணி முடிச்சுட்டு திரும்பி வீட்டுக்கு போகிற வழியில இவங்க காதலி சொல்றாங்க, ஐயோ ஹேண்ட்பேக் வந்து மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு. இவருக்கு உடனே பக்குன்னு ஆயிடுச்சு, என்னடா ஹேண்ட்பேக் மிஸ் பண்ணிட்டு சொல்லிட்டாங்க அப்படின்னு உடனே பைக்கை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாரு. என்ன நீ ஹேண்ட்பேக் மிஸ் பண்ணிட்டு இவ்வளோ அசால்ட்டா உட்காந்துருக்கேன்னு சொல்லி அவங்க காதலியை பிடிச்சி அவர் திட்டுறாரு. அப்படி இருக்கும்போது திரும்பி பைக்கை திருப்பிட்டு போயிட்டு ஹேண்ட்பேக் ஃபுல்லாக தொலைவுறாரு. எங்க அந்த ஹேண்ட்பேக் காணா, ஏன் எங்க எங்கன்னு சொல்லி தொலைவும் போது தான் கரெக்டாக அந்த திருநங்கை இறந்தாங்க பார்த்தீங்களா. அந்த திருநங்கை இறந்த பக்கத்துலேயே ஹேண்ட்பேக் வந்து அவங்க வீட்டுக்கு ஆப்போசிட்ல கிடக்கு. இவருக்கு வந்து ஒரே ஆச்சரியம், என்னடா இது கரெக்டாக அந்த வீட்டு வாசல்ல இருக்குன்னு. அப்போ இவர் அங்கே நிற்கும் போது ஒரு குரல் மட்டும் கேட்குது, இந்த மாதிரி ராகுல் ராகுல் அப்படின்னு ஒரு குரல் மட்டும் கேட்குது. உடனே இவருக்கு பயமாயி போச்சு, என்னடா இது ஒரு குரல் கேட்குது, சரி நம்ம காதல்கிட்ட சொன்னா பயந்துருவாங்க அப்படின்ட்டு இவர் என்ன பண்ணிட்டாங்க, நீ இப்போ ஹேண்ட்பேக் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஓரமா நின்னுட்டு இவங்க பின்னாடி போய் ஹேண்ட்பேக் எடுக்கும் போது அந்த வீட்டை பாக்குறாங்க. எங்க அந்த திருநங்கை இருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த வீட்டுக்கிட்ட தானங்க அந்த ஹேண்ட்பேக் இருந்துச்சு. அந்த வீட்டை பாக்குறாங்க, என்னடா இது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இவருக்கு உடனே பக்குன்னு அடிச்சு, ஏற்கனவே குரல் கேட்குது, இவ வேற அந்த வீட்டை வேற பாக்குறாங்களே அப்படின்னு உடனே ஒரு பயம் வந்தாலுமே நீ வா நம்ம போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த வீட்டையே முறைச்சு பாக்குறாங்க. டக்குன்னு பாத்தீங்கன்னா டக்குன்னு இவர் பைக் விட்டு கீழே இறங்கி டக்குன்னு இழுத்துட்டு வந்துடுறாரு. இழுத்துட்டு வந்து ஏன் அந்த வீட்டை பார்த்துட்டு இருந்தா, ஏன் என்னாச்சுன்னு சொல்லி அவங்க காதல்கிட்ட கேட்கும் போது அவங்க எதுவுமே வாய் பேசுற உடனே அழுதுட்டு பேசாம இருக்காங்க. உடனே இருந்துட்டு ஏன் அழுகுற அப்படின்னு உடனே இல்ல எனக்கு வயிறு வலிக்குது அப்படின்னு இருக்காங்க. இவர் இருந்துட்டு ஏன் உனக்கு வயிறு வலிக்குதுன்னே நம்ம எல்லாமே தெரியும், பெண்கள் எல்லாத்துக்குமே மாசம் மாசம் உங்களுக்கு பிரச்சனை வரும் நம்மளுக்கு தெரியும். உடனே இருந்துட்டு ஓ மதி மாத மாதவிடாய் பிரச்சனையா இருக்கும் போல, அதனாலதான் வயிறு வலிக்குதுன்னு சொல்றாங்க. சரி ஓகே, இது வந்து பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயம், அவங்களுக்கு தான் தெரியும் சொல்லிட்டு இவரு அமைதியா இருக்காரு. சரி என்ன பிரச்சனைனாலும் நம்ம காலைல பேசிக்கலாம் அப்படின்னு உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா காதலி இவங்க வீட்டுல போய் இறக்கி விட்டாரு. இறக்கி விட்டு இவங்க வீட்டுல போய் உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, எப்பவுமே அவங்க காதலி வந்து பைக் ஓட்டி இறங்கி டாட்டா கட்டுவாங்க. இந்த தாட்டி டாட்டா எதுவுமே காட்டாமையே வீட்டுக்குள்ள கேட்டது வந்து உடனே அழுது அழுதுட்டே ஓடி போயிட்டாங்களா. இவருக்கு உடனே டவுட் வந்துருச்சு, என்னடா இது எப்பவுமே டாட்டா கட்டுவாங்க, என்னடா அப்படியே போயிட்டாங்கன்னு சொல்லி ஒரு டவுட் வந்துருச்சு. டவுட் இருந்தாலுமே சரி நமக்கு இந்த காலைல பேசிக்கலாம், அவங்களுக்கு ஏதாவது அவங்க அப்செட்ல போயிட்டாங்க போல, மதியம் மாதவிடாய் காரணமா அப்செட்ல போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு உடனே இவர் என்ன சொன்னா வீட்டுக்கு போயிட்டாரு. வீட்டுக்கு போயிட்டு காலையில வந்து ஃபோன் பண்றாங்க. யாரு? அவங்க காதலி உங்க அம்மா ஃபோன் பண்றாங்க. சரி ஓகே ப்ரோ, காதலி அம்மாங்கிறீங்க, அப்ப ரெண்டு பேரும் வீடியோ தெரிஞ்சிருச்சா, அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ற ரெண்டு வீடு தெரிஞ்சுமே ரெண்டு வீடு அப்ப வீட்லயே அப்செட் பண்ணிட்டாங்க. அதனாலதான் கைஸ் அவங்க தைரியமா வெளியே கூட்டு போயிட்டு வந்தாரு. அதான் அவங்க வீட்டுல போய் விட்டாரு. அவங்க அம்மா வந்து ஃபோன் பண்றாங்க, இந்த மாதிரிப்பா ஆஹ் ராகுல் ஃபோன் பண்ணி இது மாதிரி உனக்கு எங்க பொண்ணுக்கு ஏதாவது பிரச்சனையா, ஏன் இந்த பொண்ணு நேத்துல வந்து அழுதுட்டே இருக்கா, காய்ச்ச எதுவுமே பேச மாட்டேங்கிறா அப்படின்னு. இல்லைங்க அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, நான் அப்புறமேல உங்க வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லி நம்ம ராகுல் சொல்லியிருக்காரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் என்ன பண்ணிட்டாங்கன்னா எவ்வளவோ சமாதானப்படுத்தி பார்த்துருக்காங்க, இது பண்ணி பார்த்துருக்காங்க, ஒன்றும் முடியல. சரி ஓகே, இவர் என்ன பண்ணிட்டாங்கன்னா பர்த்டே ஃபங்க்ஷன் முடிச்சாங்க பார்த்தீங்களா. அந்த பர்த்டே ஃபங்க்ஷன் முடிக்கும் போது இவங்க காதலி பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஆஹ் சாமி பக்தி அம்மா, ரொம்ப ஆன்மீகத்துல வந்து ரொம்ப அவங்களுக்கு ஆற்றல் அதிகமா இருக்குன்னு சொல்லி அவரு சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது இவங்க கோயில் குளம் இவங்க அதிகமாக பார்க்கிங் தேட்டர் எங்கேயுமே போக மாட்டாங்களா, மேக்ஸிமம் கோயில் குளத்தை அவங்க சந்திப்பே இருக்குமா. அது முக்கியமா சேலத்தை தாண்டி ஒரு அவுட்டர் பிளேஸ் வந்து ஒரு பதினாறு லிங்கம் கலந்த மாதிரி நிறைய கோயில் இருக்காமா. அந்த கோயில தான் அவங்க நிறைய சந்திப்பாங்களாம், அந்த கோயிலுக்கு அடிக்கடி போவாங்களாம். அப்படி இருக்கும்போது சரி ஓகே நம்ம வந்து பர்த்டே ஃபங்க்ஷன் சொன்னாங்களாம். அது போகும்போது போகும்போது கரெக்டாக சித்திரை ஒன்றா சித்திரை ஒன்று கரெக்டாக சொல்லும் போது சரி நம்ம அப்போ கோயிலுக்கு கூப்பிட்டு போகல, இப்போ வந்து அவங்க கோயிலுக்கு கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் போய் சொல்லியிருக்காரு. மாதிரி நீ கோயிலுக்கு போகலான்னு சொன்னில்ல, அப்போதான் பர்த்டே ஃபங்க்ஷன் போயிட்டோம், இப்போ வந்து நம்ம அந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லும்போது உடனே இவங்க இருந்துட்டு இல்லை நான் வரல, எனக்கு உடம்பு முடியல அப்படின்னு இருக்காங்க. ஏன்னா இது எப்பவுமே கோயிலுக்கு கூப்பிட்டா உடனே வருவாங்க, ஏன் இப்போ வந்து கோயிலுக்கு வந்து வர மாட்டேங்கிறேன்னு சொல்றாங்க, ஒரு டவுட் ஆயிடுச்சு. சரி ஓகே அப்படி இருந்தாலுமே நம்ம வந்து இந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து அவர் வரும்போது தாயத்தை கொண்டு வந்திருக்காரு. தாயத்தை கொண்டு வந்தோடனே அவங்க அம்மாட்ட கொடுத்துருக்காரு, இந்த மாதிரிமா அவங்க கையில கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. உடனே இவங்க இருந்துட்டு சரிப்பான்னு சொல்லிட்டு அந்த தாயத்தை வந்து அவங்க கையில கட்ட போகும்போது எனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி அவங்க அந்த அவங்க பொண்ணு வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே இவங்க இப்படி சொல்ல சொல்லிட்டு ராகுல் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அவன் நடந்துக்கிறான்ப்பா அப்படின்னு சொல்லும் போது ராகுல் உடனே டவுட் படுறாரு. என்னடா இது ஆஹ் இப்படி பைத்தியம் பிடிச்ச மாதிரி இப்படி சொல்றாங்க, எப்பவுமே இப்படி சொல்ல மாட்டாங்களே, தாயத்துனா உடனே கட்டுவாங்களே, சாமி ஒரு துண்ணூறு கொடுத்தா கூட உடனே பூசுவாங்களே, ஏன் இப்படி பண்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டவுட் வந்துருச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் இவங்களுக்கு ஒரு ஆஹ் அவங்க ஒரு அழைப்பு வருது. என்னதுன்னா அவங்க அவங்க பொண்ணோட அப்பா வந்து இந்த மாதிரிப்பா நாங்கள் வந்து ஒரு குலதெய்வ கோயிலுக்கு போறோம், அந்த குலதெய்வ கோயில் வந்து தருமபுரி மாவட்டம் பக்கத்தில் இருக்கு சொல்லி சொல்லியிருக்காரு. அந்த கோயிலுக்கு போறோம், நாங்கள் போயிட்டு வரும்போதும் நீங்கள் அந்த பிள்ளைய வந்து பார்த்துக்கணும், நாங்கள் வர நைட்டு பத்து பத்தரை ஆயிரும், அந்த பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. உடனே அவங்க பொண்ணோட அண்ணன் வந்து கேட்டிருக்காரு, ஆஹ் என்ன என்ன மச்சான் இந்த மாதிரி உனக்கு என் தங்கச்சி பிரச்சனையா? உடனே இவர் கத்திருக்காரு, எனக்கு என்னங்க எனக்கு என்னங்க பிரச்சனை அப்படின்னு சொல்லி எல்லாமே அவ தாங்க இப்படி பிரச்சனை பண்றா அப்படின்னு சொல்லி கத்திருக்காரு. சரி கோவப்படாங்க மச்சான், நாங்க வர டைம் ஆகும்னு சொல்லி சொன்னோடனே சரி நான் அப்ப நீங்க அப்ப போய் பாத்துக்கோன்னு சொல்லி இதுதான் நாங்க சொல்ல வந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இவரு நான் சரிங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. இவர் என்ன பண்ணிட்டாருன்னா குளிச்சு முடிச்சுட்டு போய் குளிச்சு முடிச்சுட்டு நான் ஒரு சாயங்கால டைம்ல வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போகும்போது அவங்க வீட்டுல யாருமே இல்லையே. சரி வீட்டுக்கு போகும்போது இவர் பார்த்துருக்காரு. வீட்டுல பார்த்த உடனே அந்த பிள்ளைக்கு வந்து பாத்தீங்கன்னா உள்ள பாத்தீங்கன்னா மாமா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்களாம். இவருக்கு ஒரே டவுட் ஆயிடுச்சு, நம்ம மாமான்னு சொன்னாலுமே இவ கூப்பிட மாட்டாளே, இவங்களும் மாமா, ஏன்னா இவங்க மா இவர் மாமான்னு சொல்லி கூப்பிடுன்னு சொல்லி இவங்க நிறைய பேர் சொல்லியிருக்காரா, நான் கூப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி கூப்பிடவே மாட்டாங்க, இதை புதுசா கூப்பிடுறா அப்படின்னு சொல்லிட்டு இவர் டவுட் ஆயிடுச்சு. டவுட் இருந்தாலுமே சரி ஓகே ஏதாவது பாசப்பட்டு கூப்பிடுறா போல அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாரு அதே டவுட்டோட. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போகும்போது அவங்களுக்கு சேலை சேலை கட்டவே பிடிக்காதான், கட்டவும் தெரியாதான். ஆனா போகும்போது சேலை கட்டி அவங்க அம்மா ஜாக்கெட்டை கூட பத்தாம அவங்க இருக்காங்களாமா. தனி சேலை கட்ட தெரியாது, ஆனா சுடிதார் மட்டும் அவங்களுக்கு பிடிக்குமா அப்படி இருக்குமா. அப்படி இருந்தாலுமே அப்படி கட்டினாலே ஒரு ஆச்சரியம் ஆயிடுச்சு, என்னடா இது நம்ம மாமான்னு சொல்லி பிடிக்காதா அந்த வார்த்தை சொல்றாங்க, சேலை கட்டியிருக்காங்க. இன்னொன்னு என்னன்னா அவங்க பூக்கே பிடிக்காதான், ஆனா பூ வச்சு அவங்க அப்படியே மல்லிப்பூ வச்சு இருக்காங்க, பூ வச்சு அவங்க தலை வரைக்கும் சொல்லுவாங்களாம். என்னடா இது இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு டவுட்லேயே இருக்காரு. டவுட்ல இருந்திருக்கும் போது ஏன் உமா என்ன ஆச்சு இப்படி பார்க்குற அப்படின்னு வெக்கப்பட்டு இப்படி இருந்திருக்காங்களா. வெக்கப்பட்டோடனே அவருக்கு பெரிய டவுட் ஆயிடுச்சு. சரி அப்படின்னு இவங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வருது இவருக்கு. என்ன அப்படின்னா யாரு ஃபோன் பண்றான்னா காதலி அவங்க அப்பா. என்னடா இவர் இப்படி ஃபோன் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி இப்போ எங்க இருக்கணும்னே, நாங்கள் வீட்டில் உங்க வீட்டில் இருக்கணும்னே, எங்க வீட்டில் இருக்க எங்க பொண்ணை வந்து வெளியே விட்டுறாத, நாங்கள் வர வரைக்கும் நாங்கள் பேசுனது வந்து என் பொண்ணுக்கு தெரிய வேணாம் அப்படின்னு சொல்லி அவங்க காதலி உங்க அப்பா சொல்லியிருக்காரு. அதாங்க உங்க மாமனார் சொல்லியிருக்காரு. ஏன் அப்படின்னு கேள்வி கேட்காது, என் பொண்ணுக்கு நான் பேசுனது தெரியக்கூடாது அப்படின்னு உடனே சரின்னு சொல்லி ஆஹ் நின்றுருக்காரு. கரெக்டாக ஒரு பத்து பதினொரு மணிக்கு நைட்டு போல அவங்க வந்து கீழே இறங்குறாங்க. அவங்க கோயிலுக்கு போயிட்டு கார்ல இறங்கும் போது இன்னொருத்தர் பெரியவர் ஒருத்தர் வந்து இறங்குறாரு. என்னடா இது, இவங்க மட்டும் தான் போனாங்க, இது பெரியவங்கன்னு சொல்லிட்டு ஒரு டோர்ல நின்றுருக்காரு. அவர் வேற யாரும் இல்லைங்க, அவங்க போனாங்க பார்த்தீங்க குலதெய்வ பூசாரி தருமபுரி பக்கத்துல ஒரு கோயிலுக்கு. அவரு அந்த குலதெய்வ பூசாரி வந்து வந்து இறங்குறாரு. அந்த அவங்க குலதெய்வ கோயிலுக்கு போய் இது இது எப்படி இவ்வளோ நடந்துச்சுன்னா, குலதெய்வ கோயில் போகும்போது எப்பவுமே குலதெய்வ பூசாரி சாமி வருமா. அப்படி சாமி வந்து இந்த மாதிரி அவங்க அவங்க காதலி பேர் சொல்ல மறந்துட்டீங்க, அவங்க காதலி பேர் வந்து திவ்யா. ஆஹ் இந்த மாதிரி ஒரு பொண்ணு இருக்குமே, அவங்க பொண்ணு திவ்யான்னு, அந்த புள்ளை எங்க அப்படின்னு சொல்லி கேட்டு சாமி ஆடுற மாதிரி சாமியாடி ஆஹ் எங்க அப்படின்னோடனே இல்லைங்க அவங்க உடம்பு சரியில்லைன்ட்டாங்க, அந்த புள்ள வரல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்ல அந்த புள்ள உடம்புல ஒரு திருநங்கை ஆன்மா இருக்கு அப்படின்னு சொல்லி என்னை கூட்டு போங்க, நாங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வர்றதுக்கு முன்னாடியே காலடி மண்ணு இருக்கு பார்த்தீங்களா, நம்ம குலதெய்வ கோயில்ல அந்த குலதெய்வ காலடி மண்ணை வச்சு க கருப்பசாமி ஆஹ் காலடியில வந்து பூஜை பண்ணி அந்த மண்ணை எடுத்துட்டு வந்திருக்காங்க. எடுத்துட்டு வந்துட்டு அப்ப வீட்டுக்கு வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்தோடனே கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, ஏன்டா நீ நிம்மதி விட மாட்டீங்களா அப்படின்னு கத்திட்டு அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்களாம். உடனே அவர் அந்த மண்ணை எடுத்துட்டு வந்து அவங்க தலைமை வைக்க அந்த பூசை வைக்கும் போது உடனே அப்படியே பேய் யாருமே ஆடி இருக்காங்க. உடனே எல்லாருமே பயந்தாலுமே பூசாரி பயப்படாம அசாம நின்றுருக்காரு. என்னடா இது அப்படின்னு நின்னோடனே இவங்க எல்லாமே நின்று அப்பதான் கேட்டிருக்காங்க, நீ யாரு அப்படின்னு உடனே உடனே அந்த அந்த ஆன்மா வந்து பேச ஆரம்பிச்சிருக்கு. நான் வந்துங்க நான் வந்து ஒரு திருநங்கை. நான் வந்து ஆன்மாவே நம்ம காஞ்சனா படத்துல பாத்தீங்கன்னா ஒரு எடுத்துக்காட்டா அவ்வளவு ஆக்ரோஷமா காமிச்சிருப்பாங்க. அதனால ரொம்ப ஆக்ரோஷமா இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது நான் போகவே மாட்டேன் அப்படின்னு உடனே அப்ப அவங்க குலதெய்வ பூசை என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு சேவல் இருக்கு பாத்தீங்களா, சேவலை வாங்கி அதை வந்து சேவலை அறுத்து சேவலை காவை கொடுத்து அப்புறம் போய் அந்த சுடுகாட்டுல எடுத்து போய் போச்சக்கு அப்புறம் தான் அவங்க ஆன்மா வந்து சாந்தி அடைஞ்சிருக்கு. சாந்தி அடைஞ்சு அந்த பொண்ணை விட்டு போயிடுச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ராகுல் அவருக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆயிட்டு இப்போ அவங்க காதலியோட கல்யாணம் ஆகி இப்போ இரு தரப்பு சமத்தோட கல்யாணம் பண்ணிட்டு இப்போ வந்து அவங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு ஆண் குழந்தை இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு இந்த சம்பவ சம்பவத்தை வந்து நம்மளுக்கு ஷேர் பண்ண ராகுல் அவருக்கு வந்து பெரிய ஒரு நன்றின்னு சொல்லலாம். நம்ம இன்ஸ்டாகிராம் மூலியமா வாய்ஸ் நோட் ஷேர் பண்ணது பெரிய நன்றி. இந்த மாதிரி உங்க லைஃப்ல வந்து இன்சிடென்ட் நடந்து நடந்திருக்கு நடந்து அதை பார்த்தீங்கன்னா உங்களை நீங்கள் ஷேர் பண்ணாம இருந்தீங்கன்னா நம்ம மறக்காம இன்ஸ்டாகிராம் ஐடி கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், அதில் போய் நீங்கள் வாய்ஸ் நோட ஷேர் பண்ணலாம். அப்புறம் மெயில் ஐடி கொடுத்துருக்கேன், அதில் போய் நீங்கள் டைப் பண்ணி ஷேர் பண்ணலாம். சரி ஓகே, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ராகுல் அவர் இன்னொன்று சொன்னார், எனக்கு வந்து ப்ரோ இது மாதிரி எனக்கு ஒரு எண்ணமா இல்லை, என்னதுன்னா இந்த மாதிரி நான் ஒரு பேய் அமானுஷ்யம் எதுவுமே இல்லைன்னு நினச்சேன். அப்படி இருக்கும்போது என் லைஃப்ல நடந்ததுக்கப்புறம் நான் உண்மையை நம்புறேன் ப்ரோ அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. நிறைய பேர் சொல்லி சொல்றவங்க சொல்றவங்க இருக்கலாம், உண்மையாவே இருக்கா பேய் அமானுஷ்யம் உண்மையாவே இருக்கா அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் நானும் அப்படியே சொல்லிட்டு இருந்தேன். நான் லைஃப் நடந்ததுக்கப்புறம் தான் உண்மையாக எனக்கு தரிசனம் உணர்ந்தேன். அது வந்து நான் என்னால் சொல்ல முடியல ப்ரோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது என்ன பெரிய ஆச்சரியம்னா, நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். என்னன்னா உண்மையாகவே ஒரு ஹாண்டட் ஃபீல்னஸ் இருக்கு அது ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதை பார்த்து நம்ம இன்ஸ்டாவில் போய் அவர் பார்த்து நம்ம ஐடியை ஃபாலோ பண்ணிட்டு போய் வாட்ச் மட்டும் ஷேர் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு கைஸ். அது மாதிரி உங்கள் நீங்கள் ஏதாவது இன்ஸ்டா இன்சிடென்ட் நடந்துருச்சுன்னா நீங்கள் இன்ஸ்டாகிராம் போய் வாய்ஸ் நோட் ஷேர் பண்ணலாம், மெயிலில் போய் நீங்கள் டைப் பண்ணி ஷேர் பண்ணலாம். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், மறக்காமல் போய் உங்கள் இதை கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். ஓகே கைஸ், நீங்கள் இன்னைக்கு கேட்ட சம்பவத்தில் உங்களுக்கு என்ன ஒரு கருத்து இது இருக்குன்னாலும் மறக்காமல் காமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இதை நம்ம பார்த்துக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டு அதை ஆல் செட்டிங் அனுப்பிக்கோங்க. ஓகே கைஸ், அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் மணி. பாய், ஜெய் ஹிந்த்.